Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து எழில் சொன்ன விஷயத்தவே நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. பாக்கியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே கூட இருந்து நம்ம செல்வியும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஈஸ்வரியும் பாக்கியா படுற கஷ்டம் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்லபடியாக வந்து ஆர்டர் எல்லாமே என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே ப்ரொசீஜராக எல்லாம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அவ்வளோதான், ஏற்றி அனுப்ப வேண்டியது தான் சொல்லிட்டு எல்லா விஷயமும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சி எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த செஃப் கிட்ட இருந்து கோபிக்கு கால் வருது. கோபி வந்து கால் பண்ணுறாங்க. கோபி கால் பண்ணதும் உடனே அங்கே பாக்கியா வராங்க. பாக்கியா வந்து ஸ்பீக்கரில் போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அந்த செஃப்பும் வந்து யோசிக்காம ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க. ஸ்பீக்கரில் போட்டதுமே, என்ன செஃப், எதுக்காக நீங்கள் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிற? நான் வந்து சொன்ன மாதிரி அந்த பிரியாணி விஷயம் பண்ணியே அதே மாதிரியே வந்து இதையும் பண்ணியிருக்கேன்னெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஆமாம் சார், அந்த மாதிரி தான் சார் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பாக்கியா இதே மாதிரி தான் இருக்கணும், சந்தோஷப்படணும், அதுதான் எனக்கு தேவை நல்லா சொல்லி பயங்கரமாக வந்து சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. இது எல்லாமே நம்ம பாக்கியா, செல்வி, என்னென்ன நம்ம பாக்கியாவோட ஹோட்டலில் இருக்காங்களோ எல்லாருமே அதை வந்து கேட்டுறாங்க. அதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. அத்தை, இந்த விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு செஃப்போட பொண்ணுக்கு ரொம்பவே உடம்பு முடியாத இருக்கிற பட்சத்தில் நம்ம பாக்கியா போயிட்டு செஃப்போட பொண்ணுக்காக ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு கோபி சார் தான் இப்படி ஒரு விஷயத்தை என்ன பண்ண சொன்னாருன்னு எல்லா விஷயமும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ஈஸ்வரி ரொம்பவே பதறி போயிட்டு, இவனா நான் என் வயிற்றுல சுமந்து பெத்த நினைக்கிறது எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி, இது எல்லாம் நீங்க பேக் பண்ணி அனுப்புங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லி பாக்கியா வேற லெவல்ல மாசம் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ கோபிக்கு என்ன நிலைமைங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.